Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், கீரி பிள்ளையோட சண்டை போடுறதுக்கு நம்ம ரெண்டு குட்டி குட்டி குஸ்காவும் உட்காந்துருக்கு. என்னென்னா பாருங்கள், மேலே உட்காந்துருக்கான். இங்கே பாருங்கள், நான் கிட்டக்க போனோன்னா அந்த கீரி ஓடிடும். அதை பாருங்கள், அது ரெண்டும் மேலே மேலே ஒருத்தவங்க வந்துடும், கீழே வந்து உட்காந்துருக்கான். அந்த கீரி பிள்ளை என்னண்டா அவங்க கூட சண்டை போடுறதுக்கு வருது. இதுவும் உட்காந்து சண்டை போடுறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. அதுலேயும் குட்டி இருக்குது. ஏன்னா நான் சொன்னேனே, எனது ரொம்ப குட்டியாக இந்த குட்டி குஸ்கா மாதிரியே இருக்குதுன்னு சொன்னல, அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக ஒன்று இருக்குது. அது வந்து நிற்கிது. அவங்க அம்மா வந்து அதை வந்து கேட்டு பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அது ப்ரொடக்ட் பண்ணிக்குது. இவன் நம்ம நெய்னா அவங்க வந்து நம்ம பிள்ளைய பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் சென்டரில் உட்காந்துருக்கான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா? அச்சோ, எலி மாதிரியே இருக்குப்பா அது. தெரியுதா? அங்கே பாருங்க, அந்த பாருங்க, அணில் குட்டி மாதிரி ஓடுது பார்த்தீங்களா? அதுதான். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸாகவே இருங்க. சண்டை கிண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுட்டு வந்துடாதீங்க. நீங்கள் அடித்தாலும் அவனுக்கு பாதிப்பு, அவன் அடித்தாலும் உங்களுக்கு பாதிப்பு. அதனால வந்து ஒரே பிளேஸில் ட்ராவல் பண்ணுற நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஐயோ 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 ஐயோ, இங்கே பாருங்க, அந்த குட்டியை பாருங்க. எம்மா எப்படி பார்க்குது பாருங்க. ஏ என்னங்கடா இன்னும் 3 பேர் இந்த இந்த சொன்னேன்னு ரொம்ப குட்டியாக இருக்குன்னு சொன்னேனே, அதுதான்ப்பா அது. என்ன நடக்குது? சண்டைலாம் போடக்கூடாது, புரியுதா? ஒத்துமையாக இருக்கணும். அவனும் அவன் கூட விளையாடுவான், நீனும் அவன் கூட விளையாட்டோட இருக்கணும். பேச்சு பேச்சாக இருக்கணும், அவ்வளோதான். கை கால் வாயெல்லாம் நீட்டக்கூடாது. ஓகே? இங்கே பாருங்க, இவனை பார்த்தீங்களா? இவன் அணிலுன்னு நினச்சிக்கிட்டான்னு நினைக்கிறேன். இருங்க, ரொம்ப குட்டிப்பா, ரொம்ப பொடிசு. இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? எலி மாதிரியே இருக்கு. சுத்தம் எலி எலி எப்படி இருக்குமோ அதே மாதிரி. இங்கே பாருங்க, க்ளோஸ்அப்பில் ஓடுது பாருங்க எல்லாம். ஐயோ, எலி குஞ்சு மாதிரியே இருக்கு. டேய் நீ போடா அந்தானே. எல்லாம் ஓடிடுச்சு எல்லாம். இன்னைக்கு கீரி பிள்ளையோட சேர்ந்து வீடியோ எடுத்தாச்சு. ரொம்ப குட்டியாக இருக்காங்க. டேய் அவங்களுங்களை நீ பிடிச்ச உடனே பிச்சு விட்டேன். நீ உன் பிள்ளைங்களை பார்த்துட்டு பத்திரமா வச்சுட்டு உட்காந்துக்க, சரியா? ம், நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது மட்டுமே நடக்கும், புரியுதா? நீ அவங்கள கடிச்சுன்னா அவங்களும் உன்னை கடிப்பாங்க. அதனால வந்து சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. ஓகே? சரி, நல்ல பிள்ளை நீ நல்ல பிள்ளை, என் கையை கச்சிடாத. நீ என்கிட்ட அடிக்கிறிய, அவனை நிறைய அடிச்சான் என்ன பாருங்க. உடம்பெல்லாம் பார்த்தீங்களா? நேற்று அடிச்ச அடியில் எவ்வளோ கோடு கோடு போட்டு வச்சிருக்கான் பாருங்க. ம், எவ்வளோ கோடு, எவ்வளோ கோடு. ம், காலைல வந்து எழுப்பி விட தெரியுது நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த குட்டி பையலுக்காண்டி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்களேன். ஓகே பாய், thanks for வாட்சிங். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டப்பாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்ன சண்டை போடுங்க பாருங்க. ஐயோ கடவுளை, ஏன்டா வெளியே உட்காந்தான் பண்ணுறது? இத்தனோண்டு உள்ள உட்காந்து ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விழுவுறீங்க. அதாவது நீ இவன் தான் ஃபர்ஸ்ட் உட்காந்தான். யாருன்னா நம்ம அல்ஃபா தான் ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்துருந்தா. இதுல அழகா பொம்மை மாதிரி உட்காந்துருந்துச்சு. இவன் என்ன பண்ணான், அங்கேருந்து வந்து நீ ஏன்டா இங்கே உட்காந்துருக்கன்னு சொல்லிட்டு அவனை வெளியே தள்ளி விடுறதுக்கு இந்த பாருங்க, ரெண்டும் ஒண்ணுக்குள்ள உள்ளக்கே அடிச்சுட்டு விழுவுது. இந்த உட்காந்துட்டான். நான் உட்கார்றதா நீ உட்கார். ஐயோ நம்ம வந்து வெளியே தள்ளுது பாருங்க. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
ஐயோ கடவுளே, என்ன அநியாயமா தள்ளி விட்டான்டா. அல்ஃபா சாரி, வர வர அல்ஃபா வந்து சண்டைக்கு நிற்கிதுப்பா. முன்னாடி வந்து அலீனா தான், அவ தான் சண்டைக்கு நிற்பான். இது வந்து சைலண்டாக தான் இருக்கும். இப்போ என்னண்டா இதுதான் வேணுக்குன்னு சண்டைக்கு போகுது பார்த்தீங்களா? அவன் பேசாமல் இருந்தாலும் தூக்கி போட்டு அவனை போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிக்குது. இதுதான் சொல்லுவாங்களோ, சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த மாதிரியா. ரொம்ப அமைதியாக இருந்தா புள்ள. அவனை உசுப்பேத்தி விட்டதே நீ தான்டா. உசுப்பேத்தி உசுப்பேத்தியே அவனை பாரு, இப்போ உன்னைய போட்டு சொதப்பி எடுக்கிறான், போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுக்கிறான். மாட்டினியா பம்பரக்கட்டை மண்டையா, செம்மையா மாட்டினியா? என்னெல்லாம் காப்பாற்ற முடியாதுப்பா, சாரி. இதை நான் வேடிக்கை தான் பார்க்க முடியும், என்னால் காப்பாற்ற முடியாது. பாருங்க எவ்வளோ கோவம் பார்த்தீங்களா இங்கே அலினா பொண்ணுக்கு. அலினா பொண்ணுக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எப்படி ஆகுங்கிறது. ஐயோ டே டே டே, தேங்காய் உரிக்கிற மட்டடா மேலே விழுந்துச்சுன்னா தாங்க மாட்டேங்கிறாரே. அவன் பாருங்க சொம்பியா போயிட்டான். இதுதான் பயங்கர கோவக்காரியா இருக்கா. சரி விடுமா விடுமா, அமைதியாயிரு அமைதியாயிரு, வேணாம் விடு விடு விடு. Silent baby. ஐயோ சரி விடுங்கப்பா, விடுப்பா விடுப்பா விடுப்பா. ஏம்மா என்னைய உழுந்து கடிக்கிற? நான் என்ன பண்ணேன்? அவனை போய் கடி. சண்டையை விலக்கி தாம்மா விட.